PST Farms viewer subscribers அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். இப்போ நம்ம எதை பற்றி பேச போறோம்னா, நெல்லோட அந்த ஈரப்பதம் மாய்ஸ்சர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சைகள் வந்து இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி ஒன்றிய அரசுலையும் சரி எல்லாமே போயிட்டு இருக்கு. இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அரசியல் பதிவும் கிடையாது, எந்த ஒரு கட்சி சார்ந்த பதிவும் கிடையாது. விவசாயிகள் சம்பந்தமாகவும் உணவு வழங்குறது சம்பந்தமாகவும் பொறுத்தவரைக்கும் இதை பற்றி தான் நம்ம பற்றி பேச போகிறோம். இந்த ஈரப்பதமானது ஆக்சுவலாக வந்து இப்போ நம்ம கவர்மெண்ட்ல வந்து 17% நம்ம எடுக்கிறாங்க. எல்லா டிஎன்சிஎஸ்லையும் நெல் கொள்முதல் நிலையங்கள்லையும் 17% ஈரப்பதம் வச்சு எடுக்கிறாங்க. அதை நம்மளோட மாநில அரசு ஒன்றிய அரசு கிட்ட 22% வச்சு கொள்முதல் செய்ய சொல்லி கேட்டிருக்காங்க. பட் ஒன்றிய அரசானது நிராகரிச்சிருக்கு. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கவர்மெண்ட் சைடாக போகாம ஒரு பிஸ்னஸாக இப்போ நம்ம ஒரு மில்லுக்கே நம்ம வந்து ஒரு ஃபார்மர் வந்து நம்ம டைரெக்டாக மில்லுக்கு அனுப்புகிறோம். அவங்க வந்து எந்த ஒரு காரணத்தினாலலாம் நமக்கு அனுப்புறாங்க அப்படின்னா, அவங்க வந்து 17%லேருந்து 20% மாய்ஸ்சர் அந்த லெவலில் இருக்கிற இது என்ன ஒரு நமக்கு ட்ராபேக்ஸ் கிடைக்குது அப்படின்னா, 1 3 பண்ணுவாங்க. அதனால ரேட்டை குறைப்பாங்க. இல்லாட்டி அந்த வெயிட் கம்மியாக, இப்போ ஒரு டன் அனுப்புகிறோன்னா 900 கிலோ தான் இருக்குது, 800 கிலோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டை குறைப்பாங்க. இல்லை அந்த ரேட்டுக்கான ப்ரைஸை குறைப்பாங்க. இல்லாட்டி அந்த லோடையே திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாய்ஸ்சர் எதனாலலாம் நமக்கு விவசாயிகளுக்கு நடக்கலாம் அப்படின்னா, இப்போ நம்ம டெல்டா ரீஜியனில் பார்த்தீங்கன்னா ஹியூமிடிட்டி ஈரப்பதங்கிறது நார்மலாகவே வந்து நம்மளோட காலத்தன்மைக்கு அதிகமாக தான் இருக்கும். இன்னொன்று, நம்மளோட ஈவினிங் ஹார்வெஸ்ட், இன்னைக்கு மிஷின் போயிடும், அறுவடை மிஷின் போயிடும், அதனால இன்னைக்குள்ள நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி முடிச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நம்ம ஈவினிங் அறுக்கிறது, மிஷின் ஷார்ட்டேஜ், அறுவடை மிஷின் ஷார்ட்டேஜ்னால நைட்டெல்லாம் இருக்கிறது. ஸோ அறுத்துட்டு நைட்டு பனியிலேயே போட்டு மூடி வச்சிருந்தாலும் எப்படி இருந்தாலும் அதோட ஈரப்பதமானது இறங்க தான் செய்யும். ஸோ இதை வந்து இது பண்ண முடியாது. இப்போ எதனால வந்து ஒன்றிய அரசு வந்து இது பண்றாங்க அப்படின்னா, என்னதான் நம்ம வந்து நெல் கொள்முதல் இங்கேருந்து எடுத்து அமிச்சாலும் நம்ம எவ்வளவோ அரிசி ஏற்றுமதி பண்றோம், எல்லாமே நடக்குது. இப்போ கவர்மெண்ட் வந்து ஏற்றுமதி பண்ணும்போது ப்ராஃபிட்டோ லாஸோ விவசாயிகள் வந்து என்றைக்குமே முன்னேறினது இல்லை அப்படின்ற ஒரு பேச்சு இருந்தாலும், இப்போ நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம லைஃப்பை கொஞ்சம் டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டு மற்ற துறைகள் அளவுக்கு விவசாயத்துறைங்கிறது நமக்கு இன்னும் வளரல. அந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு நம்ம செய்யற ஏதோ ஒரு பொருள் வந்து இன்னொருத்தவங்களுக்கு போய் பசி இல்லாம இருக்கு அப்படிங்கிறதுல ஒரு சந்தோஷம். இதே ஈரப்பதம் அதிகமா இருக்கும்போது நிறைய இதுல வந்து முளைப்புத்தன்மை வரத்துக்கு, இல்லை அந்த வந்து குப்பையில போடுறதுக்கு லோடு ரிஜெக்ட் ஆகுதுன்னா பாதி பேர் வந்து என்னென்னமோ முடிவுலாம் எடுக்கிறாங்க. நிறைய தற்கொலை முடிவுகள்லாம் அதனால பார்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்ன சொல்றது, அதுல நிறைய வருமானம் குறையுது, நம்ம எனக்கு நிறைய லாஸ் ஆகுதுன்ற பேச்சு இருக்கு. இன்னொன்று, அந்த அந்த கரெக்டான அந்த நெல்லில் வந்து ஒரு மூட்டை நெல்லில் 35 கிலோ ரைஸ் கிடைக்கணும் அப்படின்னா அதில் வந்து 25 கிலோ தான் கிடைக்குது, மீதிலாம் வந்து வேஸ்டேஜ் ஆகுது. அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்குது. இப்போ நம்ம லைஃபும் ஒரு தரம் குறையுது, நம்ம இவ்வளோ நாள் படுற கஷ்டத்துக்கும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ கவர்மெண்ட்டுக்கும் நம்மள்ட்ட அதிகமாக காசு கொடுத்து வாங்கிட்டு அங்கே போயிட்டு பண்ண முடியல. என்ன அதிகமாக காசு கொடுக்குறாங்க, வருஷத்துக்கு 1 ரூபாய் ஏற்றுறதே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லலாம். நம்ம இருக்கிற தொழில் வந்து நமக்கு லாபமோ நஷ்டமோ, ஆனால் இதை வந்து கவர்மெண்ட் வந்து நம்ம கிட்ட ஒரு மூட்டை நெல்லை வந்து 2000 ரூபா 2500 ரூபா கொடுத்து வாங்கினாங்க அப்படின்னா எல்லாருக்கும் கொண்டு போய் அதை மில்ல பேக் பண்ணி அரிசியாக எல்லாருக்கும் அனுப்புறதுக்கு அங்கே அதோட காஸ்ட் கட்டு எங்கே இருக்கும் பாருங்க. அது எங்கே ரியாக்ட் ஆகும்னா, ஆஸ் ஏ கன்சியூமராக நம்ம தான் அந்த நெல்லை வாங்குறோம், அந்த அரிசியை நம்ம தான் வாங்குறோம். ஸோ அதோட காஸ்ட் அங்கே எங்கே இருக்கும்? இப்போ 2500 ரூபா வந்து ஒரு விவசாயிகிட்ட வந்து அந்த ஒரு நெல் மூட்டையை வாங்குறாங்க அப்படின்னா அதை அரிசியாக ஆக்கி திருப்பி ரொட்டேஷனில் வந்து அந்த அரிசி வந்து நமக்கு எவ்வளோ காஸ்ட்ல வந்து நமக்கு கிடைக்கும். அதே கன்சியூமர் நம்ம தான் அந்த கன்சியூமர். அந்த இங்கே நம்ம அதிகமாக காசு கிடைச்சிட்டு திருப்பி அதே வந்து நம்ம நம்ம அந்த இதெல்லாம் வந்து நம்ம சட்டப்பையிலேருந்து அந்த பணம் மறுபடியும் போகும். ஸோ ஒரு உணவு வழங்குதல்ங்கிறதுல வந்து அதிகமாக இந்த மாதிரி பண்ண முடியாதுங்கிறது தான் கவர்மெண்ட்டோட சுச்சுவேஷனு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு வேணும். நம்ம ஒரு மூட்டை யூரியா வந்து 280 ரூபாய்க்கு நம்ம வாங்குறோம். அதை பார்த்தீங்கன்னா அதோட காஸ்ட், அது ஒரிஜினல் காஸ்ட் அது கிடையாது. கிட்டத்தட்ட 2000 ரூபா கிட்ட நமக்கு அந்த ஒரு மூட்டை யூரியாவோடது 2000 ரூபா 2400 ரூபா கிட்ட அதோட அடக்க விலை ஆகுது. கவர்மெண்ட் வந்து சப்சிடி கொடுக்கறதுனால தான் நம்மளால ஃபார்முலால ஒரு மினிமம் காஸ்ட் வச்சு 280 ரூபாய்க்கு நம்மளால அதை வாங்க முடியுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யூரியா, காம்ப்ளெக்ஸு, டிஏபி, பொட்டாஷு இதோட எல்லாத்தையும் போய் பார்த்தீங்க, நியூட்ரியன்ஸு எல்லாமே வந்து போய் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துலேயுமே வந்து கவர்மெண்ட் ஆனது ஒரு பெரிய சப்சிடி கொடுத்து தான் நமக்கு வந்து ரொம்ப மினிமமான அமௌண்ட்டை தான் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஒரு சில நேரம் ப்ரொடக்ஷனில் இதாகுது, அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது அதில் ஹிட்டனாக இருக்குது. நம்ம என்னதான் போராட்டம் நடத்தலாம், என்னதான் நம்ம வருத்தப்படலாம், ஆனால் இது எதுவுமே மாற போகிறது இல்லைங்கிறது தான் நிதர்சனமான ஒன்று. நான் எந்த விவசாயிகளும் நான் வந்து தப்பு சொல்லலை. நானும் ஒரு விவசாயி தான், நானும் விவசாய குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். பட் கொஞ்சம் மேலோட்டத்துலேருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம கிட்ட வந்து 1300 ரூபா கொடுத்து வாங்குற ஒரு பொருளில் 2000 ரூபா கொடுத்து வாங்கினாங்கன்னா திருப்பி அதை எங்கே அரிசியாகி அது யார்கிட்ட வருது? அதே நம்ம மக்களான நம்ம கிட்ட தான் வருது. ஸோ அந்த அதோட பொருளோட விலை வந்து நம்ம தான் அதுக்கும் அந்த அஃபோர்டபுளாக இருப்போமா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. எல்லாராலையும் அந்த மாதிரி அரிசியை வாங்கி சாப்பிடவும் முடியாது. நார்மலாக டிஎன்சிஸில் எடுக்கிற அந்த ரைஸே ஏறிடுச்சுன்னா ப்ரைவேட் மில்லு அவங்க பண்ணுற ரேட்டு ரைஸ் எங்கே போயிருக்கும்? அன்றாட உணவுல வந்து சாப்பாட்டை எவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியும்? எல்லாராலையும் நிறைய சம்பாதிக்கிறவங்க வாங்குவாங்க, எல்லாராலும் ஒரே வந்து இப்போ நம்மளோட விவசாயம் என்ன, நம்ம செய்கிற ஒரு பொருள் வந்து எல்லாருக்கும் போய் பசியாத்துது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப அத்தியாவசியமான இதில் தான் இருக்கும். ஆக்சுவலாக வந்து என்ன சொல்றது, ஒரு ஃபோன் இல்லாமல் இருந்துடலாம், எது இல்லாமல் இருந்துடலான்றது போய் கடைசியாக ஒன்றும் இல்லாமல் இருக்க முடியாதுன்னா அது நம்மளோட நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான். ஸோ அந்த சாப்பாடு சாப்பிட்றது நம்ம தான் உற்பத்தி பண்ணுறோம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு நல்ல தரமான ப்ராடக்டாக நம்ம உற்பத்தி பண்ணி சேல் பண்ணணும். இன்னும் இதை வந்து நம்ம எப்படி கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து நமக்கு நிறைய ஸ்கீம்ஸ் தராங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் தராங்க. இதில் வந்து எப்படி நம்ம மிஷின் ட்ரையரில் எப்படி இது பண்ணுறது, அந்த மாய்ஸ்சர் எப்படி எடுக்கிறது, நம்ம கொஞ்சம் அப்டேட் ஆகிட்டே வரணும். ஏன்னா இதெல்லாம் வந்து மாறாது, நம்ம தான் மாற்றிக்கணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கும்போது விவசாயியான நம்ம தான் வந்து இந்த விஷயத்தெல்லாம் நம்ம பண்ணிக்கணும். ஸோ கண்டிப்பாக எல்லா விவசாயியும் வந்து கரெக்டான ஈரப்பதத்தில் நீங்கள் சேல் பண்ணுங்க. ஒரு குவாலிட்டியான நெல்லை நம்ம ப்ரொடியூஸ் பண்ணணும். ஏன்னா இப்போ ஒரு சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாவுக்காகவே வந்து ஒரு சில அரிசிலாம் இருக்குது. அந்த இப்போ டிபிஎஸ் 5 அந்த மாதிரிலாம் அதெல்லாம் வந்து மாவு தன்மை வந்து உள்ளே அதிகமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து டைரெக்டாக நீங்கள் வந்து அந்த மாதிரி மில்லுக்கு, இட்லி மாவு அந்த மாதிரிலாம் செய்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி மில்லுக்கு நீங்கள் வந்து டைரெக்டாக ஏற்றலாம். அதனால உங்களுக்கு வந்து நிறைய காசு கிடைக்கும். ஸோ 1009 இட்லி அரிசிலாம் சொல்கிறாங்க இல்லையா, குண்டரிசி 1009, டிபிஎஸ் 5 இந்த மாதிரி வந்து ஒரு மோட்டார் ரகம் அதிகமாக மாவு கண்டென்ட் அதிகமாக உள்ளது, இதில் நிறைய மாவு வருதுன்னு சொல்லிட்டு அந்த மில்லே வந்து தேடி வாங்குவாங்க. ஸோ அப்போ வந்து நீங்கள் இங்கே வந்து 1300 ரூபா ஒரு ரேட்னா நீங்கள் வந்து அங்கே வந்து 1600 ரூபாலேருந்து 1700 ரூபா வரைக்கும் விற்கலாம். இப்போ அந்த நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா இந்த ஜோதி, உமா அந்த மாதிரி 2-3 நெல்லெல்லாம் இருக்குது. பட் நம்ம அதெல்லாம் போட்டதில்லை. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1600, 1700, ஏன் அந்த பிபிடி ரைஸ் ஏறும்ல ஒரு 2000 நெருக்கிலாம் ஏறி இருக்குல்ல ஒரு டைம். அதே மாதிரி இந்த இதையும் வந்து அவங்களே விதையை கொடுத்துட்டு அந்த லோடு அவங்களே ஏற்றிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இல்லாமல் நடந்துட்டு இருக்கு. ஸோ விவசாயியான நம்ம தான் டேரெக்டாக நம்ம மில்லோட எப்படி கான்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிளான் பண்ணோம்னா கரெக்டான மாய்ஸ்சரில் கொடுத்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கண்டிப்பாக ஒரு நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் என்ன, அந்த மில்லு வந்து நம்பகத்தன்மையான மில்லாக இருக்கணும், கான்ட்ராக்ட் போடணும். ஆஸ் ஏ ஃபார்மராக நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஃபார்மரு நம்மளோட ஃபார்மர் ஐடி, மில்லோட ஐடி கரெக்டாக ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி போட்டு இத்தனை டேஸில் எங்களுக்கு பேமெண்ட் வேணும், ஒரு நெல் கிலோவோட விலை எவ்வளோ, நம்ம வெயிட்டு மட்டும் அந்த லாரியில் ஏற்றி இந்த இவ்வளோ நான் விலை ஏற்றிருக்கேன், இங்கே எவ்வளோ வந்திருக்கு, அதுக்கான ரேட்டு, ஆவரேஜ் ப்ரைஸ் எல்லாமே அக்ரிமெண்ட்ல இருந்து நம்ம அந்த மாதிரி தான் நம்ம பண்ணணும். ஸோ இதனால மில்லு ஓனர்ஸும் பாதிக்கப்பட மாட்டாங்க, எந்த விவசாய ஓனர்ஸும் பாதிக்கப்பட மாட்டாங்க. நினச்சி பாருங்க, டிஎன்சிஎஸ்சி அப்படின்ற ஒரு நெல் கொள்முதல் நிலையம் இல்லை அப்படின்னா நம்ம உற்பத்தி பண்ற நெல்லை வந்து எங்கே கொண்டு விற்பீங்க? இதே தமிழ்நாட்டில் டிஎன்சிஎஸ்சி இல்லாத இடம் எவ்வளோ இடத்துல இருக்கு. அவங்களும் நம்மள மாதிரியான விவசாயிகள் தான். இப்போ நம்ம வெளிலோடு நெல் நமக்கு உள்ள வருதுன்னு நம்ம சொல்லிட்டு கோவப்படுறோம். அங்கே நம்மள மாதிரி உள்ள விவசாயி தான் கஷ்டப்படுறாங்க. ஓகே, அவங்களோட நெல்லை எங்கேயும் விற்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஏரியாவுக்கு கொண்டு வராங்க. இதெல்லாம் இப்போதான் கவர்மெண்ட் கொஞ்சம் வரைமுறைப்படுத்திட்டு இருக்காங்க. நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ நம்ம எதை பற்றியும் நம்ம பேசல. இப்போதான் வந்து கவர்மெண்ட் வந்து இதெல்லாம் வந்து வரைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இதை பார்த்தீங்க அப்படின்னா வரைமுறைப்படுத்தி கொண்டு வந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக மொபைல் நெல் கொள்முதல் நிலையம் வரைக்கும் நம்ம வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்தோமா? இப்போ நினச்சி பாருங்க, இதே வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு சில ஏரியாவில் வந்து நமக்கு நெல் கொள்முதல் நிலையம் இல்லை. இப்போ அந்த இடத்துல இருக்கு. நம்ம இங்கேருந்து நெல்லை ஒரு வியாபாரிகிட்ட ஏற்றி விட்டு அங்கே நெல்லை அனுப்பிட்டு நமக்கு எப்போ பணம் வரும் அப்படி லாரியிலேயே நினச்சி போகிறதுக்கு என்னென்னமோ வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் நமக்கு வந்து இல்லை. ஸோ டெல்டா ரீஜனை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையும் நெல் கொள்முதல் நிலையம் இருக்குது. இது எல்லாமே நம்ம வந்து பார்க்குறோம்.
நிதர்சனமான உண்மை. நிறைய பணம் வாங்குறாங்க, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருந்தாலும் நமக்கு அந்த நேரத்தில் மாய்ச்சரோட என்ன சொல்றது, கரெக்டான மாய்ச்சரில் மழையில நனையாமல் நெல்லை போட்டு காசாக்கிறதுக்கு தான் யாராக இருந்தாலும் பயப்படுவாங்க. லஞ்சம் கொடுக்க மாட்டேன்னு சொல்றவங்க கூட அவ்வளோ பெரிய நெல்லை வச்சுக்கிட்டு அந்த காயை வச்சு இது பண்ண பயம். ஏன்னா சின்ன வேலை இல்லை, இப்பெல்லாம் இருக்கிற மேன் பவர் ஷார்டேஜில் அதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. அதனால யாராக இருந்தாலும் அவங்க 25 ரூபா கேட்டாலும் சரி, 30 ரூபா கேட்டாலும் சரி, 40 ரூபா கேட்டாலும் சரி, சிப்பத்துக்கு நம்ம கொடுத்துட்டு அடுத்த வேலையை நம்ம பார்க்க போய் தான் ஆகணும். ஏன்னா இல்லாட்டி அடுத்த சீசன் வரைக்கும் ஆரம்பிச்சிடும், பருத்தி சீசன் ஆரம்பிச்சிடும், நம்ம அதிலேயே உட்கார முடியாது. நெல்லை போட்டோமா, வைக்கலை எடுத்து வீட்டுக்கு வச்சு மாட்டுக்கு வச்சோமா, இல்லை வைக்கலை சேல் பண்ணோமா, அடுத்த சீசனுக்கு புழுதி அடிச்சோமா, பருத்தி விதை வாங்கினோமா அப்படின்ட்டு நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம் விவசாயிகளான நம்ம. ஸோ இதை வந்து நம்ம எப்படி நம்ம டிஎன்சிசியை மட்டும் நம்பி இல்லாமல் ஒரு ப்ரைவேட் மில்லுக்கு, ஒரு நார்மலாக ஒருத்தவங்க மில் இருப்பாங்க, அவங்களோட போயிட்டு நம்ம இவ்வளோ நாங்கள் எல்லா ஃபார்மர்ஸும் சேர்ந்து உங்களுக்கு என்ன சன்ன ரக நெல், நீங்கள் என்ன நெல்லுன்னு சொல்லுங்கள், நாங்களாம் வந்து ஒரு குழுவாக நாங்கள் வந்து இந்த இதை நெல்லை வந்து உங்களுக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அந்த இடத்த நம்ம ஸ்டோர் பண்ணிவிட்டு ஒரு 3 மாதம் 4 மாதம் கழிச்சு அதை நம்ம மில்லுக்கு கொடுத்துட்டு ஒரு நல்ல ரேட் நம்ம வாங்கலாம். இல்லை குடோனையும் மில்லுக்கிட்ட விட்டுட்டு கரெக்டான இத்தனை டேஸில் எங்களுக்கு நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்மளாவே ஒரு சின்ன மினி மில் அமைச்சு ஒரு 5-6 ஃபார்மர் சேர்த்து மினி மில் அமைச்சு FSI certificate வாங்கி ப்ராப்பராக கவர்மெண்ட் என்னென்ன நார்ம்ஸ் சொல்கிறாங்களோ அதெல்லாம் பண்ணி கரெக்டாக நீங்கள் ரைஸாக சேல் பண்ணலாம். நமக்குன்னு ஒரு பிராண்ட் போடலாம். விவசாயிகள் வந்து இன்னமும் நெல்லை உற்பத்தி பண்ண போட்டான்னு இருந்தால் நம்மளால கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. அடுத்த லெவலுக்கு நம்ம போய் தான் ஆகணும். ஸோ இதுக்கு நம்ம என்னென்னலாம் பண்ணலாம்? ஒரு நம்ம தான் உற்பத்தி பண்ணுறோம், நம்ம தான் மார்க்கெட் பண்ணணும், நம்ம தான் அதோட கடைசியாக நம்ம அந்த முழு லாபத்தையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் இனிஷியேட் எடுத்தும் ஆகணும், இன்னும் கொஞ்சம் நிதானமாக இருந்தும் ஆகணும். என்ன சொல்றது, எல்லா இடத்துலையும் நீங்கள் காஸ்ட் கட் ஆஃப் பண்ணி பார்க்கணும். நம்ம நெல்லை எடுக்கிறது எங்கே போகுது, அங்கே அது என்ன காஸ்ட் ஆகுது, திருப்பி நமக்கு அரிசியாக வரும்போது என்ன காஸ்ட் ஆகுது, இதுக்கெல்லாம் யார் பே பண்ணுறா, இதில் எவ்வளோ சப்சிடி கவர்மெண்ட், நம்ம என்னதான் பண்ணாலும் கவர்மெண்ட் இதுக்காக எவ்வளோ நிதி ஒதுக்குது, இதில் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, நமக்கு என்னென்ன கிடைக்கும், இது எல்லாமே நம்ம வந்து பார்க்கணும். எல்லாத்துலேயும் காஸ்ட் கட் ஆஃப் பண்ணி பார்த்தா மட்டும்தான் விவசாயத்தில் நம்மளால ஜெயிக்க முடியும். ஒரு 5 ஃபார்மர் சேர்ந்து ஒரே நெல்லை போட்டு கரெக்டான டேஸில் அறுவடை பண்ணி கரெக்டாக ட்ரை பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 to 4 months கழிச்சு நம்மளே ஒரு மினி மில் அமைச்சு 5-6 ஃபார்மர் சேர்ந்து, அதுக்கெல்லாம் லோன்ஸ் இருக்குது, லோ இன்ட்ரெஸ்டில் நிறைய லோன்ஸ் இருக்குது ஃபார்மர் குரூப்ஸ் எல்லாம். ஸோ அந்த மாதிரி ஃபார்மர் ப்ரொடியூசர் கம்பெனி அப்படி சொல்லிட்டுலாம் நிறைய இருக்குது, FPOs நிறைய இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் நம்ம கிரியேட் பண்ணி அந்த மில்லிலேயே அமைச்சு நம்ம FPOஸ்க்குன்னு நம்ம குழுவிலேயே ஒரு பிராண்ட் அமைச்சு ஒரு பேக்கிங் பண்ணி ஒரு மார்க்கெட்டில் கொண்டு போய் கரெக்டான நார்ம்ஸில் கொண்டு போய் வச்சோம்னா அந்த நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அந்த ஃபார்மர் குரூப்ஸ் கம்பெனி அந்த குழுவுலேருந்து நமக்கு ஒரு இன்னொரு வருமானம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டா மட்டும்தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போக முடியும். நினச்சி பாருங்க, TNCSC அப்படின்ற ஒரு அமைப்பு இல்லை அப்படின்னா நம்மளோட நிலைமை என்ன ஆகுது? ஈச் அண்ட் எவ்ரி ஃபார்மர்ஸ் எவ்வளோ அஃபெக்ட் ஆவாங்க.
அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி பாருங்க. ஃபார்மராக நம்ம அஃபெக்ட் ஆகிறோம். கவர்மெண்ட் வந்து நம்மளால ஒரு ஏக்கர் நெல்லை வீட்டில் பத்திரமா வச்சுக்க முடியல அப்படிங்கிறப்ப எத்தனை ஏக்கர் நெல்லை பத்திரமா வச்சுருக்காங்க? பாதி வேஸ்ட் ஆகுதுங்கிறது வேற. எவ்வளோ நெல்லை பார்த்து பத்திரமா வச்சுக்கிறாங்க, அதை அரிசியாக்கி எத்தனை பேருக்கு ரேஷன் ஷாப் போயிட்டு எத்தனை பேருக்கு அது சாப்பாடாக போகுது. வேஸ்ட் ஆக தான் செய்யும். நம்ம வீட்டில் வச்சிருந்தாலும் எலி கடிக்க தான் செய்யும், மழை சாரல் பட்டு நனைய தான் செய்யும். இதுக்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஒரு சில விஷயம்லாம் பண்ணவே முடியாது. ஒரு சில விஷயம் ஒரு சில டைம் நமக்கு நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், கம்மியாக வந்திருக்கும். கம்மியாக எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்போம், ஹெவியாக வந்திருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நாள் பட நாள் பட தான். இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இவ்வளோ ஷெட்ஸு, இவ்வளோ குடோன்ஸ் நம்ம கிட்ட இருந்துச்சா? இவ்வளோ மெக்கனைசேஷன், மாடர்னைசேஷன் எல்லாம் நம்ம கிட்ட இருந்துச்சா? இல்லை இல்லை. அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்டோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ ஏடிஎம்கேவோ ஏடிஎம்கேவோ பிஜேபியோ எந்த கட்சியாக இருந்தாலும் நம்ம கட்சி ரீதியாக வராமல் ஒரு அமைப்பாக பார்த்தோம், ஒரு குழுவாக பார்த்தோம், விவசாயம் நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் கடைசியில் எங்கே போகுது, யார் சாப்பிட்றா, இது ஒரு சர்வீஸாக பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக யோசிச்சோம்னா நம்ம பண்ணுற ஒரு தொழில் மேலே நமக்கே வந்து ஒரு ப்ரைடு வரும், இன்னும் நம்ம நல்லா பண்ணுவோம். அந்த குழுவிலேயே வச்சுட்டு யார் அதிகமாக நெல்லை உற்பத்தி பண்ணுறா, யாரோடது நல்ல உற்பத்திங்கிறத தாண்டி நம்ம உற்பத்தி பண்ணுற பொருள் யாரோடது குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழுவிலேயே ஒரு ரேங்க் கொடுக்கலாம். ஸோ அவங்களுக்கு ஒரு பங்கு நம்ம அந்த எஃபிஓலேருந்து வர லாபத்தில் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா பங்கு கொடுக்கலாம். ஸோ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணுவாங்க. ஈச் அண்ட் எவ்ரி ஃபார்மர்ஸ் முன்னேறதில்ல கவர்மெண்ட்டும் முன்னேறும், நிறைய பேருக்கு இன்னும் ப்ரொடக்ஷன் நமக்கு நிறைய கிடைக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம வந்து பிளான் பண்ணணும். இன்னும் ஒன்று எல்லா விவசாயிகளுக்கும் ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேன், எம்ப்ளாயி ஷார்ட்டேஜுங்கிறது தெரிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் மிஷினரிஸ் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. We should என்ன சொல்கிறது, update to mechanisation, full and ஃபுல்லாக மெக்கனைசேஷன் ஃபார்மிங்க்கு நம்ம மாறி ஆன சுச்சுவேஷன் வந்தாச்சு. அப்படி மாறுறதுனால நமக்கு நல்ல லாபம் மட்டுமே. ஸோ அதனால் யோசிக்காமல் அதுக்கு மாறுங்க. மன உளைச்சல் இல்லாமல் சந்தோஷமாக நம்ம வந்து விவசாயம் பண்ணணும். அனைவருக்கும் நன்றி.